வணக்கம், welcome to Angana Samayal. இன்றைக்கி நம்ம நோன்பு கஞ்சி செய்ய போகிறோம். இது சைவ நோன்பு கஞ்சி, மட்டன் சேர்க்காம ஆனால் அதே சத்தோட அதே சுவையோட பள்ளிவாசலில் செய்கிற மாதிரியே நம்ம நோன்பு கஞ்சி செஞ்சுக்கலாம். வாங்க, இப்போ நமக்கு தேவையான பொருள் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது ஒரு முந்நூறு கிராம் அளவில் இருக்கும். இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க, பாசிப்பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கழுவி கொஞ்சம் நல்ல தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இதுக்கு இடையில நம்ம மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கேரட்டை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய பச்சை மிளகா, கொஞ்சமாக ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், அப்புறம் ஓவர் நைட்டு பட்டாணியும் கொண்டக்கடலையும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன கருப்பு கொண்டக்கடலை, அப்புறம் ரெண்டு சின்ன தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க, இப்போ அடுப்பில் ப அடுப்பு பற்ற வச்சு குக்கரை வச்சுக்கிட்டு நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஒரு ரெண்டு மூணு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் அதை சேர்த்துக்கலாம். லேசாக வதங்கினதும் இப்போ வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். நான் சின்ன வெங்காயம் தான் சேர்க்குறேன். இப்போ இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினா போதும், ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம். இப்போ ஓரளவு வதங்கியிருக்கு. நம்ம அரிஞ்சு வச்சுக்கிற காய்கறியெல்லாம் சேர்த்துடலாம். கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதோட இந்த ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இது நல்ல பெரிய பச்சை மிளகாயாக இருக்குது, அதனால் ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். இது ரெண்டு சின்ன தக்காளி, ரொம்ப அதிகமாக தக்காளி சேர்க்க வேண்டாம். நம்ம தேங்காய் பால்லாம் சேர்க்கறதுனால ரொம்ப தக்காளி சேர்த்தா ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதனால் ரெண்டு சின்னதாக சேர்த்துக்குங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுக்கிற சோம்பு, ஜீரகத்தையும் சேர்த்துக்கலாம். இது முதல்ல சேர்க்கும் போது கருகி போயிடும், அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூடவே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுவும் ஓரளவு வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்குவோம். நான் அரிசியை ஊற வச்ச அரிசியை வடிகட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக அந்த எண்ணெயில் ஒரு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கின பிறகு இந்த பட்டாணியையும் கொண்டக்கடலையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு நான் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கோம், அதுக்கு ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். நான் ஆறு கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுக்கலாம். ஸ்டீம் வந்த பிறகு நம்ம விசிலை போட்டு ஒரு அஞ்சு விசில் வந்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு விசில் வந்துருச்சு. இப்போ அஞ்சாவது விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். ஸ்டீம் எல்லாம் அடங்கின பிறகு திறந்து பார்க்கலாம். இப்போ ஸ்டீம் அடங்கிடுச்சு, திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், நல்லா பக்குவமாக சரியாக வெந்திருக்கு. பாருங்கள், தண்ணி அடியில் எதுவும் ஒட்டாமல் கரெக்டாக வெந்திருக்கு. இதை நல்லா கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம்.
குக்கரில் அடியிலெல்லாம் எதுவும் ஒட்டவே இல்லை பாருங்கள். நல்லா பக்குவமாக வெந்திருக்கு. நம்ம ஈஸியாக குக்கர்லேயே இது மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்கள், அடியில் பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை. சரியாக இருக்கும். நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே இப்போ பக்குவமாக வெந்திருக்கு கஞ்சி. இப்போ நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டு இப்போ தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் பால் நான் முதல் பால் ரெண்டாம் பால் எல்லாமே சேர்த்து தான் கலந்து தான் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு கப்பு பாலை சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இதையே சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஆற ஆற கொஞ்சம் கெட்டியாகும், அதனால் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை தண்ணி சேர்க்காதீங்க, கொஞ்சமாக வெத வெதப்பாக உள்ள வெந்நீர் சேர்த்துக்குங்க. பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் அடுப்பில் வச்சுக்கலாம். நீங்கள் இந்த டைமில் உப்பு வேணால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொதி வருது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ சரியாக இருக்குது. இப்போ நம்ம இறக்கி வச்சு இப்போ கஞ்சியை வேறு ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சைவ நோன்பு கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது குக்கர்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம மட்டன் கூட சேர்க்க தேவையில்லை. இது எல்லாருமே சாப்பிட்லாம். அசைவம் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி சைவ நோன்பு கஞ்சி சாப்பிடலாம். இப்போ நம்ம இதில் கொண்டக்கடலை, பட்டாணி எல்லாமே சேர்க்கறதுனால நமக்கு ஈக்குவலான சத்து கிடைக்கும். ரொம்ப ஒரு ஆரோக்கியமான கஞ்சி. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான இந்த சைவ நோன்பு கஞ்சி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டியான சைவ நோன்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.